நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த டைரக்டருடைய லிஸ்ட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எவருடைய திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து பேசப்பட்டு அப்படின்னு டீட்டெயில் வந்து நம்ம டாப் 5 டைரக்டரோட லிஸ்ட்டை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. 2024ஆம் ஆண்டு மொத்தம் 240க்கு மேற்பட்ட திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க தமிழ் சினிமாவில். அதில் சில பல திரைப்படங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 படங்களுக்கு உள்ளாடி மட்டுமே தாங்க பிளாக் பஸ்டர் திரைப்படமாக ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. பேலன்ஸ் இருக்க எல்லாமே வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படம் தாங்க. அந்த வகையில் வந்து நம்ம ஐந்தாவது ரீதியில் இருக்கிற திரைப்படமும் இயக்குனருடைய இதுவும் பார்க்கலாங்க. பெரிதும் பேசப்பட்ட இயக்குனரில் ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கிற பார்த்தீங்கன்னா பிரேம்குமாருங்க. சி பிரேம்குமார் அவர்கள் வந்து மெய்யழகுன்னு சொல்கிற திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காருங்க. இந்த திரைப்படத்தில் வந்து கார்த்திக் அரவிந்த் சுவாமியோட அருமையான நடிப்பில் கிராமத்தை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெளியாகுதுங்க. 2 மணி நேரம் 48 நிமிடம் இந்த படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தாங்க இந்த திரைப்படத்தோட டியூரேஷன். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 45 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றதை வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து டைரக்டர் ரீதியில் வந்து பிரேம்குமாருக்கு வந்து ஐந்தாவது இடம் கிடச்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து நான்காவது இடம் பிடிச்சிருக்கிற டைரக்டர் யார் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து அதிர்ச்சி ஆகிற மாதிரிப்பட்ட ஒரு டைரக்டர் தாங்க. நடிகரும் இயக்குனரும் பாடலும் லிரிக்ஸும் கலந்த தனுஷ் அவர்கள் தாங்க. Dhanush, Dushara Vijayan, S J. Suryah, Sundeep Kishan, Kalidas Jayaram, Prakash Raj, Selvaraghavan, Aparna பாலமுரளியோட அருமையான நடிப்பில் உருவான raayan திரைப்படத்தை இயக்குனதாங்க. இயக்கி அவரே நடித்த அவருடைய 50வது திரைப்படத்தையுடைய இயக்குனர் வந்து தனுஷ்ங்க. இவருக்கு வந்து நான்காவது இடம் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு 26ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. 100 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து 160 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பெற்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படம் வந்து ஒரு கலவையான விமர்சனம் பெற்றாலுமே வந்து நல்ல எதிர்பார்ப்புக்குரிய ஒரு திரைப்படமாக அமையப்பட்டுங்க. தற்போதைக்கு தனுஷுடைய 51வது திரைப்படமே வந்து அவரே இயக்குற மாதிரி தாங்க இருக்குது, இட்லி கடைன்னு சொல்கிற திரைப்படம். இந்த வரிசையில் வந்து நான்காவது இடம் வந்து இயக்குனர் தனுஷ் அவர்களுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழரசன் பச்சைமுத்துங்க. இவருடைய இயக்கத்தில் உருவாயிருந்த lappar banthu திரைப்படம் வந்து இந்த வருடம் அதாவது 2024ஆம் ஆண்டு அதிக வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சுங்க. ஹாரிஸ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சுவாசிகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி இவங்களோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. 2 மணி நேரம் 24 நிமிடம் இந்த படத்தோட டியூரேஷனுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய்க்கு உள்ளாடி தாங்க இந்த படத்தோட பட்ஜெட்டு. இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சு பார்த்தீங்கன்னா 42 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சிறந்த டைரக்டர் வரிசையில் வந்து தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுக்கு வந்து மூன்றாவது இடம் கொடுத்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கிற இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நித்திலன் சுவாமிநாதன் தாங்க. இவருடைய இயக்கத்தில் மகாராஜான்னு சொல்கிற திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டில் வந்து சிறந்த திரைப்படமாக அமைஞ்சிருக்குந்தாங்க நம்ம சொல்லியாகணும். விஜய் சேதுபதியோட நடிப்பாக இருக்கட்டும், அனுராக் காசியப், மம்தா மோகன்தாஸ், நட்டி சுப்பிரமணியுடைய அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து பி அஜனீஸ் லோக்நாத்தோடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. 2 மணி நேரம் 20 நிமிடம் இந்த படத்தோட டியூரேஷனுங்க. கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 190 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சைனாவில் மட்டுமே வந்து 40 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு அதிக வரவேற்பு கிடைச்ச திரைப்படத்தில் வந்து மகாராஜா திரைப்படம் வந்து ஒரு திரைப்படமாக தாங்க இருந்துன்னு நம்ம சொல்லி ஆகணும். நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் வெளியான மகாராஜா திரைப்படத்துக்கு வந்து அவருக்கு சிறந்த இயக்குனர் அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. இந்த வரிசையில் வந்து இவருக்கு சிறந்த இயக்குனர் வரிசையில் ரெண்டாவது இடம் கொடுத்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கிற இயக்குனர் யார் பார்த்தீங்கன்னா rajkumar_periyasamy தாங்க. இவருடைய இயக்கத்தில் வெளியாக இருந்த amaran திரைப்படம் தாங்க. கமலஹாசனுடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ், புவன் ஆர்ஆர் இவங்களுடைய நடிப்பில் இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ்குமாரோட அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தீபாவளியை முன்னிட்டு வந்து வெளியாயிருந்துங்க. 2 மணி நேரம் 49 நிமிடம் இந்த திரைப்படத்தோடைய டூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 200 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 335 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சிறிய நடிகராக இருந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற சிவகார்த்திகேயனோட நடிப்பில் அதிக வசூல் பெற்ற திரைப்படமே வந்து amaran திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். ஒரு பக்கம் amaran திரைப்படத்தோட டைரக்டர் ஆகிய rajkumar_periyasamy அவர்களுக்கு வந்து இந்த வரிசையில் வந்து முதல் இடம் கொடுத்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த 5 இயக்குனர் தாங்க 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த இயக்குனருடைய லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டில் வந்து யாருக்கு வந்து சிறந்த இயக்குனருக்கான அவார்டு கிடைக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தெரியுங்க.